வணக்கம். ஒரு சிஷ்யன் குருவை பார்த்து, நான் என்பதனுடைய நிலைகள் பற்றி விளக்கி கூறுங்கள் குருவே என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். அதாவது நாம் சாதாரணமாக பேசும்போது நான் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறோம். தன்னை பற்றி நினைத்து கொண்டு ஒரு வார்த்தையை பேசுகிறோம். நான் படிச்சுட்டு இருக்கும்போது அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தையை சொல்கிறோம். நான் இங்கே வேலை செய்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி என்னுடைய பெயர் அப்படிங்கிறது பற்றி நம்ம சொல்கிறோம். அப்போ நான் என்ற சொல்லை நம்ம தினசரி வாழ்க்கையிலே பயன்படுத்துகிறோம். அந்த நான் உண்மையிலே யார் அல்லது எந்தெந்த தன்மையிலே அந்த நான் வெளிப்படுகிறது என்று அந்த கேள்வி அமைகிறது. அப்போ குரு அதற்கான விடையை சொல்லுகிறார். அதாவது இந்த நான் என்பதனை பற்றி விளங்கிக் கொள்வது அவ்வளவு ஈஸி அல்ல. ஏன்னா இதுதான் இறுதியான விடை. அதாவது எல்லா கேள்விகளுக்கும் இறுதியான விடை இந்த நானை பற்றி அறிந்து கொள்வதுதான். இது பெரும் பெரும் அறிஞர்களிடையே கூட இந்த நான் என்பது ஒரு பெரிய விவாத பொருளாகவே இருந்து கொண்டு வருகிறது. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரியாக புரிஞ்சு வச்சிருக்காங்க. அது அவரவர்களுடைய நிலைக்கு தகுந்தது மாதிரி. இவர் புரிந்தது சரி, இவர் புரிந்தது தவறு என்ற கருத்துக்குள்ளே நம்ம வர தேவையில்லை. அப்போ பொதுவாக மேலோட்டமாக இந்த நானை எப்படி புரிஞ்சுக்கலான்னா, இந்த சரீர அபிமானம் கொண்டு நான் அப்படிங்கிறது ஒரு நிலையிலே வெளிப்படும். இன்னொன்று மனோ அபிமானம் கொண்டு நான் என்பதை ஒரு நிலையிலே வெளிப்படுத்துகிறோம். மூன்றாவதாக ஆத்மா நான் என்ற நிலையிலே நாம் ஒரு நானை வெளிப்படுத்துகிறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே இந்த சரீர அபிமானம் கொண்டு நான் என்பதனை நாம் வெளிப்படுத்துகின்ற போதெல்லாம் நாம் ஆசை வயப்பட்டவராக, இந்த மாதிரி அருகுணம் என்று சொல்லக்கூடிய ஆசைக்கு எதிராக வருகின்ற போது கோபமாகவோ, தீவிர பற்றுடைய நபராகவோ, உயர்வு தாழ்வு மனப்பான்மை உடையவராகவோ நாம் இந்த சரீரத்தை அபிமானமாக கொண்டு நான் என்பதை வெளிப்படுத்தும் போதெல்லாம் நாம் அந்த நிலையில் இருக்கிறோம்.
இந்த மனம் என்பது நான் என்ற அபிமானம் ஏற்படும் போது நான் மிக சிறந்த அறிவாளி என்றோ அல்லது நான் எல்லார் மாட்டும் இரக்கம் பாவிக்கின்ற அல்லது அன்பு செலுத்துகின்ற ஈகை செய்கின்ற ஒரு நபர் என்றோ, உணர்வுபூர்வமானவன் நான் என்றோ, அல்லது மகா சக்திசாலி, செயல்பாடுகளிலே நான் சிறந்த சக்திசாலியாக இருக்கிறேன் என்றோ இந்த மனோநிலையிலே நான் வெளிப்படும் போது நமது வாழ்க்கை வெளிப்படுகிறது. அதாவது இதை தாண்டி ஆத்மாதான் நான் என்று அந்த நானை வெளிப்படுத்தும் போது நமக்குள்ளே ஒரு பரஸ்பரத்தன்மை, ஒரு ஆனந்த தன்மை, ஒரு பரஸ்பரமான ஒரு சமநோக்குத்தன்மை நமக்குள்ளே வெளிப்படுகிறது. ஆக இந்த நான் ஒவ்வொரு ஒரு நாளைக்கு பல தடவை சரீர அபிமானத்திலிருந்தும் மனோ அபிமானத்திலிருந்தும் ஆத்ம அபிமானத்திலிருந்தும் மாறி மாறி ஒவ்வொரு நேரத்துக்கு தகுந்தது மாதிரி அது நிலை பெறுகிறது. அது தனக்குள் இருந்து தானாகவோ அல்லது பிறர் செயல்பாடுகளின் மூலமாக நமக்கு அந்த அபிமானத்தை மாற்றுகின்றதாகவோ மாறிக்கொண்டே இருக்கிறது. இப்போ நமக்கு எதிர்த்து நின்று சொல்லுகின்ற ஒருத்தர் இதை மனோ அபிமானத்தோடு அவர் உங்களுடைய பேச்சை துவங்கினார்னா நீங்களும் அதே மனோ அபிமானத்தோடு போயிடுவீங்க. அவர் சரீர அபிமானத்தில் நின்று பேச்சை துவங்கினால் நீங்களும் சரீர அபிமானத்திற்குள்ளே போயிடுவீங்க. அவங்க துவங்கும் போது ஆத்ம அபிமானத்தோடு துவங்கினாங்கன்னா நீங்களும் ஆத்ம அபிமானத்தோடு போயிடுவீங்க. ஸோ அது எல்லாருக்குள்ளேயும், படித்தவர்களுக்குள்ளேயும் படிக்காதவர்களுக்குள்ளேயும் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. அப்போ இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல தான் வேறுபாடு இருக்கு. ஆக அடிப்படையில் இத்தனை நான் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இத்தனை நான் இல்லை, அடிப்படையில் ஒரே ஒரு நான் தான் இருக்கிறது. அது இந்த மூன்று நானும் அல்ல. அதுதான் இதனுடைய மிகப்பெரிய ரகசியம். என்னன்னா, இந்த சரீராபிமான நானும் நான் அல்ல, இந்த மனோபிமான நானும் நான் அல்ல, இந்த ஆத்மாபிமான நானும் நான் அல்ல. இதற்கும் அப்பாற்பட்ட ஒரு நிர்குண சொரூபமாக நான் இருக்கிறேன். இந்த மேலே இருக்கக்கூடிய நான் எல்லாமே என்னுடைய பிரதிபிம்பங்கள். அந்த நானுடைய பிரதிபிம்பமாக வெளிப்பட்டிருக்கக்கூடிய குண நான்கள் தான் இதெல்லாம். ஆக நிர்குண ஸ்வரூபமாக நான் இருக்கிறேன் என்பதனை அறிந்து அதில் போய் ஐக்கியமாவது தான் ஜீவ பிரம்ம ஐக்கியம்.
அப்போ அந்த ஜீவ பிரம்ம ஐக்கியம்தான் முழுமையை தரும் உங்களுக்கு. அந்த முழுமை உங்களுக்குள்ளே வேணும்னா ஜீவ பிரம்ம ஐக்கியம் நிகழ்ந்தாக வேண்டும். அதை பற்றிய புரிதல் உண்டாக வேண்டும். அது வரைக்கும் இது ஒரு முழுமையை தராது. அப்போ எளிமையாக அதை புரிஞ்சுக்கணுன்னா ஒரு நடிகரை எடுத்துக்கொள்வோம். நடிகராக இருந்து முதலமைச்சர் வரை உயர்ந்த ஒரு தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களை எடுத்துக்கொள்வோம். அவருக்கு பல்வேறுபட்ட நிலைகள் இருந்தது. அவர் கிட்டத்தட்ட ஒரு 100 150க்கு மேற்பட்ட படங்களை நடித்திருந்தார். அவர் ஒரு நடிகர். ஆனால் ஒவ்வொரு படத்திலும் ஒவ்வொரு வேஷம் ஏற்று நடித்திருந்தார். ஒரு படத்தில் டாக்டராக வந்திருப்பார், ஒரு படத்தில் போலீஸ் அதிகாரியாக வந்திருப்பார், ஒரு படத்தில் திருடனாக வந்திருப்பார், ஒரு படத்தில் விஞ்ஞானியாக வந்திருப்பார், ஒரு படத்தில் விவசாயியாக வந்திருப்பார். ஆக நம்ம அத்தனை படங்களையும் பார்க்கும்போது அந்த கதாபாத்திரங்களை அவர் என்று நாம் புரிந்து வைத்திருந்தோம். ஆனால் அடிப்படையில் அந்த எம்ஜி ராமச்சந்திரன் என்பவர் மாற்றத்திற்கு உட்பட்டவர் அல்ல. அவர்தான் பல்வேறுபட்ட வேஷங்களை அவர் எடுத்துக்கொண்டார். இப்போ அதுக்காக போயிட்டு அவர் போயிட்டு என்ன பண்ண முடியாது, நான் டாக்டருன்னு தன்னை கிளைம் பண்ணிக்க முடியாது, நான் ஒரு சயின்டிஸ்ட்டுன்னு அவரை கிளைம் பண்ணிக்க முடியாது. ஸோ அவர் ஒரு நடிகராக இருந்தார். அந்த நடிகர் என்பதும் கூட சில இடங்களில் கழிஞ்சு போயிடும். அவர் ஒரு சாமானியமானவராய் போய்விடுவார். ஸோ இந்த மாதிரி ஒன்றிலிருந்து ஒன்றாக கழித்து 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 நிறைவாக இந்த நான் என்று சொல்வதற்கான பொருள் சாட்சாத் அந்த பரம்பொருள் தான். இந்த பரம்பொருள் ஒன்றை தவிர இந்த பிரபஞ்சத்தில் வேறு எதுவுமே கிடையாது. அந்த பரம்பொருள் ஒன்றுதான் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்துமாக வெளிப்பட்டிருக்கிறது. அந்த அனைத்துமாக வெளிப்பட்டிருக்கின்ற அந்த வெளிப்பாடு நான் என்று நாம் புரிந்து வைத்திருப்பதை சிறுக சிறுக கழித்து, இல்லை, சாட்சாத் அந்த பிரம்மமும் இந்த வெளிப்பாடும் ஒன்றுதான். இந்த வெளிப்பாடு என்பது பொய்யானவை, சாட்சாத் அந்த பிரம்மம் ஒன்றுதான் நிஜமானது. அந்த பிரம்மத்திற்கும் எனக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. எனக்கென்றால் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிற அந்த சரீரத்தோடு நான் வாயை அசைத்து கொண்டிருக்கின்ற எனக்கு அல்ல, இதற்கெல்லாம் ஆதாரமாக இருக்கின்ற அந்த பரம்பொருளும் நான் என்ற சொல்லும் ஒன்றுதான். அந்த சொல் வேறு, பரம்பொருள் வேறு அல்ல என்ற தெளிவிலேதான் இந்த நான் என்பது ஒன்றுபட்டு நிற்கிறது. அந்த தெளிவு ஏற்படும் போது அந்த தெளிவிலேயே நிலை பெற்றிருப்பதற்காகத்தான் யோக முயற்சிகளும், அது மாதிரி கர்ம யோகம், அதை தாண்டி வரக்கூடிய உபாசனை, அதை தாண்டி வரக்கூடிய நிதித்தியாசனம், அதை தாண்டியும் நிதித்தியாசனம் தாண்டி உங்களுக்கு ஆமாம், சிரவணம், மனனம், நிதித்தியாசனம் போன்ற நிலைகளிலே நிலை பெறுகின்ற நிலைதான் நான் என்பதனை அறிகின்ற நிலை. அப்போ இந்த சரீர அபிமானம், மனோபிமானம், ஆத்ம அபிமானம் எல்லாவற்றையும் கடக்கணும். நான் சொல்கிற ஆத்மா என்பது நிழல் போன்ற பாவ புண்ணியங்களின் நாம் ஆத்மான்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிற ஒன்று. ஆனால் அதை தாண்டி ஒன்று இருக்கிறது, அதுதான் நிஜமான ஆத்மா, அதுவும் பிரம்மமும் வேறல்ல என்று அந்த சிஷ்யனுக்கு குரு விளக்கி கூறுகிறார். நன்றியும் வணக்கமும்.